Puducherry மாநிலத்தில் ஒன்பது வயது நிரம்பிய ஆர்த்தி என்ற சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து இந்திய அளவில் புதுச்சேரி மாநிலத்திற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியதையும், புதுச்சேரி மாநிலத்தில் தங்குதடையின்றி போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதால் இளைஞர்களின் நிகழ்கால வாழ்க்கை முழுமையாக பாதிக்கப்பட்டு சீரழிந்து வருவதை தடுக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத புதுச்சேரியை ஆளும் பிஜேபி கூட்டணி அரசை கண்டித்து மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைப்படி நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முழு கதவடைப்பு பந்த் போராட்டம் நடத்தப்படும். இந்த பந்த் போராட்டத்திற்கு பள்ளி, கல்லூரிகள், அரசு ஊழியர், பேருந்துகள், ஆட்டோ, விக்ரம் வண்டிகள், வர்த்தக வியாபார பெருமக்கள், அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவளிக்க வேண்டும் என்று அதிமுக சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எப்படி அவங்க வந்து கலந்துக்குவாங்க? ஒரு கண்டனம் தெரிவிச்சுக்கிறாரு, அந்த குழந்தையினுடைய மரணத்துக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கிறாரு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். அதுக்கடுத்தது வந்து புதுச்சேரி மாநில இளைஞர்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக வந்து இந்த அரசை கண்டித்து வந்து பந்து போராட்டம் நடத்த சொல்றாரு.